என் பேர் குகன் சுலக்ஷனா. நான் வள்ளுவர்புரத்தில் வந்து பாரதிபுர வட்டாரத்தில் வந்து சைத் பிரேமதாசா அவர்கள கட்சியில் வந்து வேட்பாளராக வந்து நிற்கிறேன் டெலிஃபோன் சின்னத்தில். நான் வந்து ஒரு இந்த வட்டாரத்தில் வந்து கனகாலமாக ச எல்லாருக்குமே தெரியும், நான் சைத்துடைய வேட்பாளராக தான் நான் களமிறங்கி இருக்கிறேன்ன்றது அனைவருக்கும் தெரியும். நான் வேட் ஆக்கள் மக்கள்கிட்ட நான் பயணித்து கொண்டு தான் இருக்கிறேன், எனக்கு வாக்கு போடுங்கள்னு சொல்லி. ஆனால் நேற்று நடந்த சம்பவம் ஒன்று என்னன்னு சொன்னால், நான் பிள்ளைகளை என்னுடைய பிள்ளைகளை வந்து ஸ்கூல்ல இருந்து ஏற்றி கொண்டு நான் வீட்டை போகிற இந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஜங்ஷன் ஒன்றில் வச்சு திரும்புகிற இடத்துல வந்து இங்கே வ கேட்கிற ஒரு சுயேட்சை குழு ஒன்று வந்து என்னோட எதிர சந்தித்தது. பேர் வந்து வண்டில் வந்து வண்டில் தான் நீங்கள் சுழற்சியாக நிற்கிது, அவங்க வந்து சந்தித்தது. அதில் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு பேருக்கிட்ட நின்றவின. அப்போ நிற்க நான் சும்மா ஜோக்கா தான் ஏதாவது கதைக்க போகிறாங்களாகும்னு சொல்லி பார்த்தா, அதுக்குள்ள ராஜ்குமாரன் சொல்லி அவர் டிஓவா இருக்கிறார். அவர் வந்து இப்போ லீவில் நின்று எலெக்ஷனுக்காக கேட்குறேன்னு சொல்லி என்ன இதில் எலெக்ஷன் கேட்கறது வந்து டனுசன்ன்றது அந்த தம்பி எதுவுமே அந்த தம்பி அக்கான்னு சொல்லி என்னோட ஓகேயா கதைச்சிட்டு இருக்க, இவர் வந்து இவர் அந்த தம்பிக்கு சப்போர்ட்டா வந்தவர் தான் ராஜ்குமார் அண்ணா. ஆனால் அவர் வந்து என்ன ஒரு தகாத வார்த்தைகளால எல்லாம் கேட்டுட்டார். என்னத்துக்காக நீ இந்த சிங்கள கட்சியில நிக்கிற, ஏன் இதுக்காக நிக்கிற, தந்த கட்சி அப்படி வரையில்லைன்னு சொன்னா அடிச்சு முறிச்சு போடுவேன், நீ இந்த இதுக்காக எலெக்ஷன் கேட்க கூடாது, அவங்க என்ன தந்தவன் என்ன செய்தவனேன்னு சொல்லி கேட்க. அப்ப நான் சொன்னேன், எங்களுக்கு நான் கேட்டு நான் அரசியல் என்ற பயணத்துல வந்து நான் ஆரம்பிச்ச நேரம் வந்து சைத்தினதான் சைத்தி. அப்படி இருக்கத்தக்க நான் அவருடைய கட்சியிலேயே இருந்து பயணிக்கிறது வந்து அவருக்கு பிடிக்கலையா. அப்படி நீங்க அரசாங்கத்தில இருந்து வாங்கி நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா அனுர என்ற பக்கம் போய் நின்றுக்கலாம் தானே, ஏன் ஜனாதிபதி பக்கம் போய் நிக்காம நீங்க சைத்துக்காக நிக்கிறீங்கன்னு சொல்லி, நீ உனக்கு என்ன அரசியல் தெரியும், அரசியல் என்னன்னு தெரியுமோ, நீ குழந்தை பிள்ளை, உனக்கு அரசியல் பத்தி தெரியாம ஏன் இந்த அரசியலுக்கு இறங்கின நீன்னு சொல்லி நிறைய வேர்ட்ஸுகளை அதுல பெருசா கத்தினவர், பெருசா சவுண்ட் போகுது. அப்ப நானும் நான் விட்டு கொடுக்க இல்லை எந்த கட்சியை நாம் நான் சொன்னேன் வெற்றி தோல்வி ரெண்டாவது. அவர் கேட்ட கேள்வி என்னட்ட என்னட்ட சவால் விடுறாரா, நான் இதுக்குள்ள வெல்ல மாட்டேன், நான் தோத்து தான் போவேன், ஒரு க வாக்கு கூட பெற மாட்டேன், நீ என்னதுக்கு இதுல எலெக்ஷன்ல நிக்கிற என்று சொல்லி கேட்டேன். நான் சொன்னேன் வெற்றி தோல்வி ரெண்டாவது, நான் ஒரே கட்சி ஒரே பார்வையில போய் கொண்டிருக்கிறேன், எமது பிரதேசத்தை எங்களுடைய கட்சியில நான் வெண்டு போய் அவங்களோட ஏதாவது ஒண்ணு கதைச்சோ எங்களோட வார சந்தர்ப்பங்களை நான் எங்களோட கிராமத்துக்கு செய்யணும்னு தான் நான் இந்த எலெக்ஷன்ல நிக்கிறேன். ஆனா அதுக்கு முட்டுக்கட்டையா இது மட்டுமில்ல, அவர் முதல் எப்ப என்ன கண்டாலும் சிங்களத்துக்காக வேலை செய்யறேன் சிங்களத்துக்காக வேலை செய்யறேன்னு என்ன ஒரு மட்டம் தட்டுறவர். நான் அப்ப நார்மலா விட்டுட்டு போறேன், நான் இவர் கதைச்சா கதைச்சிட்டு போட்டோம்னா. ஆனா அன்றைக்கு ஒரு பதினாறு பதினேழு பேருக்கு நேற்று இடையில அவர் என்ன அப்படி ஒரு வார்த்தையால கதைப்பார் என்று நான் எதிர்பார்க்கல. அந்த தமிழுக்காக நான் கதைக்கலையா, நான் கதைக்கிற ஃபுல்லா சிங்களனுக்காக கதைக்கிறேன் நாமன்னு சொல்லி என்ன ஒரு மட்டம் தட்டினார். சைத்தின்ற கட்சியில நான் நின்றுக்க கூடாதான் என்று சொல்லி அவர் என்ன நான் முறைப்பாடு வந்து கதைச்சிருக்கிறேன் தேர்தல் ஆணைக்குழுவோட, இப்படி கதைச்சிருக்கிறேன், இப்படி கதைச்சவன் என்னோட சொல்லி.
உங்களை வந்து இந்த வண்டி சின்னம் வந்து அச்சுறுத்தல்.
ஓ ஒரு அச்சுறுத்தல் என்னண்டா, நான் தனியத்தான் உண்மையா சொல்ல போனா நானும் இன்னும் ஒரு அக்காவும் தான் ஒவ்வொரு வீடு வீடா போய் இறங்கி கேட்கிறேன். நான் நிறைய பேர் வாரண்டவினா நான் வேண்டாம், எங்கட கிராமம் எங்கட மக்கள் நான் போய் நான் செய்கிறேன்.
இந்த வண்டி சின்னத்தின் பின்னணி என்ன? யார்?
ஆஹ் வண்டில் சின்னத்தின் பின்னணி வந்து அவங்க சுயேட்சையா நிக்கிறாங்க. ஆஹ் தனுசன் வந்துதான் அதுல நிக்கிறார், வேட்பாளரா போட்டிருக்குது. அவர் என்ன பேபி சிறுவர்ன்னு சொன்னா அவர் வந்து அதை விட சிறுவரா இருக்கிறார், சிறுவரா இருந்து அதுல செய்யறார். ஆஹ் அவருக்கு ரூபன் ஆஹ் இந்த வெளிநாட்டுல இருந்து காசுகள் அதுகள் வாரபடியா அதை வச்சு அவங்க இதுக்குள்ள ரன் பண்ணலாம்ன்ற ஒரு எண்ணத்தோட அவர் செயற்படுறார். ஆஹ் இங்க உள்ள மக்களை நம்ப இல்லை, வெளிநாட்டு பணத்தை நம்புறாங்க. அந்த நம் நம்பிக்கையில அவங்க இறங்குறாங்க. நான் இங்க உள்ள மக்களை நம்புறேன், இங்க உள்ள அரசாங்கத்தை நம்புறேன். நான் அரசாங்கத்திட்ட கேட்டா செய்வாங்கன்னு நம்புறேன். அதுல நான் அரசாங்கத்துக்காக கிளம்புறேங்க. நான்.